சந்தன மாநகர் சத்தியமங்கலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட டிவிஎஸ் ஒரு மெயின் டீலர் ஸ்ரீ அம்மன் டி.வி.எஸ். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கோலாகல திறப்பு விழா. திறப்பு விழா சலுகையாக அனைவருக்கும் சிறப்பு பரிசு. திறப்பு விழா அன்று வண்டி வாங்கும் அனைவருக்கும் அரை பவுன் தங்க நாணயம் இலவசம், ஹெல்மெட், ஃபுல் டேங்க் பெட்ரோல் மற்றும் நிச்சய பரிசு. திறப்பு விழா அன்று வாகனம் புக்கிங் செய்யும் அனைவருக்கும் அரை கிராம் தங்க நாணயம் இலவசம். திறப்பு விழா அன்று டிவிஎஸ் வாகனங்கள் அனைத்திற்கும் வாட்டர் வாஷ் மற்றும் பிளஸ் லெவல் செக்அப் இலவசம். திறப்பு விழாவிற்கு வருகை தரும் அனைத்து சிறப்பு வாடிக்கையாளர்களுக்கும் சிறப்பு பரிசு. இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை வாகனம் வாங்கும் வாடிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சிறப்பு பரிசாக பம்பர் பரிசு வழங்கப்படும். முதல் பரிசு டிவிஎஸ் ஜெஸ்ட், இரண்டாம் பரிசு ஃப்ரிட்ஜ், மூன்றாம் பரிசு forty two inches L E D T V. அங்கீகரிக்கப்பட்ட டிவிஎஸ் ஒரே மெயின் டீலர் ஸ்ரீ அம்மன் டி.வி.எஸ், கோபி மெயின் ரோட், அரியப்பபாளையம், சத்தியமங்கலம். மேலும் தொடர்புக்கு ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது நான்கு ஒன்பது நான்கு எட்டு எட்டு, ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு எட்டு நான்கு நான்கு ஒன்று இரண்டு.